tnpsc Group 4 ஊர் பெயர்களின் மறுவு: வேதாரண்யம் திருமறைக்காடு, ஸ்ரீரங்கம் திருவரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவில்லிபுத்தூர், நீலகிரி நீலமலை, விருதாச்சலம் திருமுதுகுன்றம், ஸ்ரீமுஷ்ணம் திருமுட்டம். 7 கோனேரி ராஜபுரம் திருநல்லம். 8 பசுபதீஸ்வரர் வரம் திரு ஆவூர் காவிரி தென்கரை. 9 ஊட்டி ஒட்டகமண்ட் ஒற்றைக்கால் மந்து. 10 ஒகேனக்கல் குகைக்கல் உகுநீர்க்கல். 11 ஒசூர் செவிடப்பாடி முரசுநாடு. 12 கிருஷ்ணகிரி நூலம்பாடி நிகிலிலி சோழமண்டலம் விதுகதலகி நல்லூர் எயில்நாடு. 13 தர்மபுரி தகடூர். 14 கோயம்புத்தூர்.